பள்ளிக்கூடம் யூடியூப் சேனலில் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், கிராம அலுவலருக்கான போட்டி பரீட்சை தற்போது கோல் பண்ணப்பட்டிருக்கு. அதில் இப்போ என்னென்ன விடயங்கள் வரும், தற்போது இப்போ என்ன நடந்துக்கிறீங்க, இல்லாட்டி அது சம்மந்தமான ஒரு ஆரம்ப விளக்கத்தை இந்த வீடியோவில் உங்களுக்கு தரலாம் வேண்டிங்க. இதில் என்னென்னா, நாம் இந்த கிராம அலுவலர் போட்டி பரீட்சைக்கு முகம் கொடுக்குற மாணவர்கள் எவ்வாறு இந்த போட்டி பரீட்சைக்கு தயாராகிறது, இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கும், என்ன செய்யணும், என்னென்ன பரீட்சைகளுக்கு எப்படி முகம் கொடுக்கலாம்ங்கிற விஷயத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு டிஸ்கஷன் மாதிரி இந்த சீரீஸை கொண்டு போகிறதுக்கு நான் முயற்சிக்கிறேன். அந்த வகையில் இது அதில் ஆரம்ப கட்டம் முதலாவது வீடியோவாக இந்த வீடியோ காணப்படும். இப்போ இதில் இந்த போட்டி பரீட்சைக்கு இப்போ கோல் பண்ண படிக்கிற விஷயம் இது இதில் இதுவரைக்கும் போடாதாக்களுக்கு ஒரு ஆரம்பத்தில் ஒரு அறிமுகங்கிற வகையில் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு இப்போ வழங்குறேன். இது எப்போ கோல் பண்ணிக்கன்னு சொன்னால், 24ஆம் தேதி அக்டோபர், போன 10ஆம் மாதம் 24ஆம் தேதி கெசட்டில் இதை கோல் பண்ணியிருந்தாங்க. இதில் எக்ஸாம் என்னென்னு சொன்னால், அந்த கெசட்டில் சொல்லிக்கிற மாதிரி டிசம்பர் மாதம், அதாவது வார மாதம் நடக்கும். அதுக்கான சரியான தேதி இன்னும் குறிப்பிடப்படலை, ஆனால் வார மாதம் நடக்கும்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இதில் மற்ற கண்டிஷன்ஸ்கள் என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வயதில் 21லேருந்து 35 வயசுக்கு உட்பட்டவர்களாக காணப்படணும். அதாவது 24ஆம் தேதி நவம்பர் 2025க்கு உட்பட்ட காலத்துக்குள்ள அந்த வயதில் இருக்கும். 21 வயதுக்கும் 35 வயதுக்கும் இடைப்பட்டவர்கள், அதாவது 24/11/2004க்கும் 24/11/1990க்கும் இடையில பிறந்தார்கள் இந்த இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அதாவது அந்த வயது இல்லைங்கிறதுல இருக்கிற எலிஜிபிலிட்டி அது. மற்றது என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கட்டிக்காங்க. 6 பாடங்களோட 6 பாடங்கள் ஒரு தரத்தில் பாஸ் பண்ணிக்கணும். அதில் 4 கிரெடிட் 4 C கட்டாயம் எடுத்துக்கணும். அதில் முதல் மொழியும், அதாவது தமிழ், மற்றது கணிதம், இதில் சி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது கூட அடுத்தது என்னன்னு சொன்னால் ஏ லெவலும் கேட்டிருக்காங்க. ஏ லெவல் எந்த ஒரு ஸ்ட்ரீமில் சொன்னாலும் ஒரு தரத்தில் 3 பாடங்களையும் சித்தி அடைஞ்சிருக்கணும். ஏ லெவல் 3 பாடம் பிரதான பாடங்கள் 3லையும் சித்தி அடைஞ்சிக்கணும். ஜென்ரல் இங்கிலீஷ், ஜென்ரல் நாலேஜுங்கிறத இன்க்ளூட் பண்ணாமல் மற்ற 3 பாடங்கள்லையும் ஒரு தரத்தில் சித்தி அடைஞ்சிக்கணுங்கிறது இதன் கல்வி தகமை தொடர்பான அவங்களோட ரெக்குயர்மெண்ட். இப்போ இது கூட மற்ற என்னன்னு சொன்னால், நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாகங்கிறது அந்த சாதாரணமாக வார விஷயங்கள் எல்லாம் இருக்கணும். அதாவது ஒரு அரசு தொழிலுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க உள்ள எதிர்பார்க்குற மற்ற விடயங்கள். மற்றது அது கூட இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால் கேட்டிருக்காங்க, நீங்கள் விண்ணப்பிக்கிற அந்த ஜிஎன் டிவிஷன்ஸில் நீங்கள் 3 வருஷம் நிரந்தர பதிவாளராக இருந்திருக்கணும். அந்த ஜிஎனுக்குள்ளே தான் நீங்கள் அப்ளை பண்ணலாம் என்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க.
ரைட், மற்ற முக்கியமான விஷயத்துக்கு போகலாம். இந்த எக்ஸாம் போட்டி பரீட்சைன்னு சொல்றது எப்படி நடக்கும்னு சொல்லி விஷயத்தை நாம் பார்க்கலாம். இதில் மூணு வகையான போட்டி பரீட்சைகள் காணப்படும். மூணு வகையான எக்ஸாம் பேப்பர்ஸ் வரும். இதில் முதலாவது லாங்குவேஜ், அதாவது மொழி தேர்ச்சி சம்பந்தமானது ஒரு பாடம். அடுத்தது ஜென்ரல் நாலேஜ், மூணாவது ஆப்டிடியூட் பொது உழைச்சார்பு, பொது அறிவு, அடுத்தது மொழி தேர்ச்சி. இந்த மூன்று பாடங்களையும் செஞ்சுக்காங்க. இதில் கோல் பண்ணக்குள்ள சின்ன விஷயம் என்னன்னு சொன்னால் 40 மார்க்ஸ் தான் இதில் பாஸ் மார்க்ஸ்ன்னு சொல்லி. ஆனால் இப்போ பொதுச்சேவைகள் ஆணைக்குழு, அதாவது இந்த அரசு நியமனங்களை செய்கிற இந்த ஆணைக்குழுவால் ஒரு ஒரு லெட்டர் உண்டு, ஒரு சர்க்குலர்ஸ் ஒன்று இஷ்யூ ஆயிருக்கு. என்னன்னு சொன்னால் எல்லா போட்டி பரீட்சைகளுக்கும் எல்லா அரசு பரீட்சைகள் மற்ற எல்லா விஷயத்துக்கும் 40 மார்க்ஸுங்கிறத இப்போ 50ஆ மாற்றிருக்காங்கன்னு சொல்லி ஒரு சர்க்குலர்ஸ் ஒன்று தற்போது வந்திருக்கு. ஆனால் அது இதுக்கு அப்ளிகபிள் ஆகுமா இல்லையாங்கிற சம்பந்தமாக ஒரு தெளிவில்லை. அதுக்கு ஏதாவது இனி அரசாங்கத்தால் இல்லாட்டி இந்த பரீட்சை முடிஞ்சோ இல்லாட்டி முடிஞ்சதுக்கு பிறகோ ஏதாவது ஒரு அறிவித்தல் வந்தால் தான் அது சம்மந்தமாக நமக்கு ஒரு கிளியரான ஒரு ஐடியா ஒன்று கிடைக்கும். அப்போ இந்த மூணு பரீட்சையில் மொழி தேர்ச்சி இல்லாட்டி மொழி அறிவு தொடர்பான பரீட்சை 1.5 மணித்தியாலம், ஜென்ரல் நாலேஜ் 1.5 மணித்தியாலம், ஆப்டிடியூட் 1 மணித்தியாலம் கொண்ட பரீட்சைகளாக காணப்படும். இதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மொழி தேர்ச்சி சம்பந்தமான வளமையான என்னென்ன பரீட்சிக்கப்படுங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் கட்டுரை சொல்லுவாங்க, கடிதம் எழுத சொல்லுவாங்க, உங்களுடைய இலக்கணத்தின் சம்பந்தமான சில கேள்விகள் கேட்கப்படும். இப்படியான விடயங்கள் அதில் இருக்கும். அது ஜென்ரல் நாலேஜில் இலங்கையில இப்போ இந்த ஜிஎஸ் போட்டி பரீட்சைக்குன்னு சொல்லி ஸ்பெஷலாக அதில் போட்டிக்கிற கெசட்டில் போட்டிக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால் இலங்கையோட வரலாறு, அடுத்தது geography, economy, social cultural topic சம்மந்தமாக, இலங்கை சம்மந்தமாக லோக்கல் கரண்ட் அஃபேர்ஸ், அடுத்தது global current affairs, international events, இது இவ்வளவு இதுக்குள்ளே கவர் பண்ணி தான் அடுத்தது ஜென்ரல் நாலேஜ் வரும். இதில் நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதாவது இலங்கையோட வரலாறு, பொருளியல், சமூக கலாச்சார விடயங்கள், இப்படியான விடயங்கள் எல்லாம் வரும். ஆப்டிடியூட்ல என்ன வரும் சொன்னால் வழமையான விடயங்கள் தான், நன்கோலங்கள் இல்லாட்டி நியூமரிக்கல் ஸ்கில், அனாலிட்டிக்கல் ஸ்கில், இதுகளை எல்லாத்தையும் பார்ப்பாங்க. தென் இந்த எக்ஸாம் இப்போ இதில் இனிமேல் கார்டு எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த எக்ஸாமும் பிறகு வர மதிப்பீடுகளும் இருக்கும். அப்போ மற்ற விஷயம் என்னன்னு சொன்னால் இதுக்கு அடுத்ததாக நான் பார்க்க விஷயம் எக்ஸாம் முடிஞ்சிருச்சுன்னா செலெக்ஷன் ப்ரோசஸ். இந்த செலெக்ஷன் ப்ரோசஸுக்கு கெசட் படி என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு டிஎஸ் டிவிஷனுக்கும் ரேங்க் ஓட பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் வதிவிடத்தை உறுதிப்படுத்தி தான் நீங்கள் அப்ளிகேஷன் போடுவீங்க. அந்த போட்டையிலன்னு சொன்னால் அந்த அப்ளிகேஷன் ஏற்ற மாதிரி டிஎஸ் டிவிஷன் வைஸாக தண்ணி வாங்கிச்சுன்னா ரேங்க் ஓட பண்ணுவாங்க. ரேங்க் ஓட பண்ணி போட்டு அதில் உண்மையாக பார்ப்பாங்க என்னன்னு சொன்னால் 40+ மார்க்ஸ் எடுத்தாக்களை தான் பார்ப்பாங்க. அதில் ஆஃபீஸ்லேருந்து கூட மார்க்ஸ் எடுத்தாக்கள்லேருந்து குறைய வரைக்கும் போட்டு படி அது டிஎஸ் டிவிஷன் படி ஓட பண்ணுவாங்க. பண்ணினது பிறகு என்ன நினச்சுன்னா ஸ்டேஜ் 2வில் உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று வைப்பாங்க. இன்டர்வியூக்கு உங்களை கூல் பண்ணுறாங்க, எப்படி கூல் பண்ணுவாங்கன்னு சொன்னால் இருக்கிற கார்டர்ஸுக்கு, அதாவது இருக்கிற வேக்கன்சிக்கு இருந்து 2 மடங்கான நபர்களை தான் கூப்பிடுவாங்க. இப்போ 10 வேக்கன்சி இருக்குன்னு சொன்னால் 20 பேரை இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. அந்த இன்டர்வியூவில் தான் அவங்க என்ன சொன்னால் சில விஷயங்களை பார்த்து இவலுவேட் பண்ணி அவரை இதுகளை இவலுவேட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி, அதாவது அவரை திறன்களை இல்லாட்டி அவர் இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸுகளை, ஆட்டிடியூடுகளை, அதுக்கு பிறகு ஸ்கில்லுகளை எல்லாத்தையும் மதிப்பீடு செஞ்சு அதுக்கு பிறகுதான் அதுக்கு சில மார்க்ஸ்களை புள்ளி மதிப்பெண்களை விட்டு அந்த மதிப்பெண்களையும் இவர் இங்கே எடுத்த மதிப்பெண்களையும் கூட்டி அதுக்கு பிறகு திரும்ப ரேங்கோட பண்ணி தான் ஆட்களை இந்த பணிக்கு இல்லாட்டி இந்த உத்தியோகத்துக்குள்ள உள்வாங்குவாங்க. இப்போ அதில் என்னன்னு சொன்னால் இன்டர்வியூன்னு சொல்லி ஒரு மார்க்கிங் ஸ்கீம் ஒன்று கெசட்டில் போட்டிருக்காங்க. அது கிட்டத்தட்ட 5 வகையான ஸ்கில்ஸுகளை அங்கே பார்க்காங்க. அதில் முதலாவது என்னன்னு சொன்னால் தலைமைத்துவ பண்பு. ஸ்கூலில் கம்யூனிட்டிகளில் நீங்கள் லீடர்ஷிப்பை நீங்கள் தலைமைத்துவத்தை ஏற்று அதை ஒரு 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 சர்டன் குரூப்புக்கோ எதுக்கோ ஒரு தலைவராக இல்லாட்டி நீங்கள் அது சம்மந்தமான தலைமைத்துவத்தை நீங்கள் ஏற்று அதில் பணியாற்றியிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கிட்டத்தட்ட 15 மார்க்ஸை அதுக்கு தராங்க. அடுத்தது ஸ்போர்ட்ஸ் ஸ்கில்ஸ், விளையாட்டு தொடர்பான திறன்களை நீங்கள் வெளிப்படுத்தின மாகாண மட்டம் இல்லாட்டி தேசிய மட்டங்களில் ஸ்கூல்லையோ இல்லாட்டி அதுக்கு பிறகான இப்போ இளைஞர் விளையாட்டு கழகங்கள்லையோ இதுலையாவது நீங்கள் திறன்களை வெளியிட்டிருந்தீங்கன்னு சொன்னால், திறன்களை வெளிப்படுத்தியிருந்தீங்கன்னு சொன்னால், வெற்றி பெற்றிருந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு உங்களுக்கு 5 மார்க்ஸ் அதுக்கு கிடைக்கும். அடுத்தது லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி, அதாவது மொழி தேர்ச்சி. இதில் நான் நினைக்கிற மாதிரி என்னன்னு சொன்னால் மற்ற மொழிகளில் நீங்கள் சிங்களமோ இல்லாட்டி ஆங்கிலத்திலேயோ நீங்கள் ஒரு தேர்ச்சி மிக்க ஆளுன்னு சொன்னால் அதுக்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு 10 மார்க்ஸ் வழங்கப்படும். இது கூட மற்ற என்னன்னு சொன்னால் கம்ப்யூட்டர் நாலேஜ், அதாவது கணினி தொடர்பான அறிவு உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ்லேயும் உங்களுக்கு அவங்க உங்களை திருப்திப்படுத்துகிற அளவுக்கு அறிவு இருக்கும்னு சொன்னால் அதில் ஒரு 10 மார்க்ஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். மற்றது பர்சனாலிட்டி அண்ட் கம்யூனிகேஷன்ஸ், அதாவது உங்களோட ஆளுமையும் தொடர்பான திறன்களுக்கும் உங்களுக்கு இன்னொரு 10 மார்க்ஸ் கிடைக்கும். அப்போ மொத்தமாக இன்டர்வியூவில் 50 மார்க்ஸுங்கிறது இருக்கு. அப்போ ஒரு ஆள் எழுத்து பரீட்சையில் எவ்வளோ புள்ளிகளை பெற்றிருந்தாலும் இந்த 50 மார்க்ஸில் எவ்வளோ டொப்பில் எவ்வளோ கூடப்படுறாரோ அதுக்கு அவருக்கு இந்த தொழில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படும். இப்போ இது முடிஞ்சது பிறகு, இது தேர்வெல்லாம் முடிஞ்சது பிறகு இன்னும் என்ன நினச்சுன்னா அடுத்தது ஒரு 3 மாதம் உங்களுக்கான ஒரு பயிற்சி காலமாக காணப்படும். அதை செலக்ட் பண்ணப்பட்ட எல்லாரையும் கூட்டி போய் 3 மாதம் பயிற்சி காலம் வைப்பாங்க. அந்த பயிற்சி காலத்தில் நீங்கள் கிட்டத்தட்ட உங்களுக்கு 3 மாத பயிற்சி காணப்படும். அதை கச்சேரி, அதாவது டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியேட் தான் அதை சூப்பர்வைஸ் பண்ணும். அதில் உங்களுக்கு அந்த 3 மாத காலத்திலேயும் உங்களுக்கு 80% அட்டெண்டன்ஸ் முக்கியம். அதுலேயும் அதுக்கு பிறகு ஒரு எக்ஸாம் ஒன்று வைப்பாங்க. அந்த எக்ஸாம்லேயும் நீங்கள் மொத்தத்தில் 50 புள்ளிகளுக்கு மேலே பெறணும். இப்போ அந்த பயிற்சி காலங்களில் 3 மாதத்துக்கு மாதத்துக்கு 17,800 வாங்குற ஒரு பயிற்சி காலத்துக்கான கொடுப்பனவாக அது வழங்கப்படும். மற்றது இன்னொரு விஷயம் தெளிவாக சொல்லியிருக்காங்கன்னு நினச்சுன்னா, இந்த பயிற்சி காலமானது உங்களோட சேவை காலமாக உள்ளிருக்கப்படாது, சேவை காலமாக இது கணக்கெடுக்கப்படாதுன்னு சொல்லி ஒரு விஷயத்தையும் சொல்லிக்காங்க. அப்போ மூன்று தடைகளையும் நீங்கள் தாண்ட வேண்டியிருக்கும். முதலாவது பிரதானமானது அங்கே எழுத்து பரீட்சை, அதுக்கிட்டால இன்டர்வியூ, அதுக்கிட்டால இந்த பயிற்சி காலத்தில் அவங்க கேட்குற ரெக்குயர்மெண்ட் எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சது பிறகு தானே உங்களுக்கு அந்த உத்தியோகத்துக்கான நியமனம் உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களுக்கு அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால் சம்பளம் தொடர்பான விஷயம். சம்பளம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஓய்வூதியத்துக்குரிய ஒரு தொழில், அரசு தொழில். அதுக்கு பென்ஷன் அது எல்லாம், அதுக்குரிய மற்ற பெனிஃபிட், பெர்க்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும். இதை நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எப்போ அப்ளை பண்ண முடிச்சுன்னா, இது ஓப்பன் பண்ணியிருக்கு 24ஆம் தேதி அக்டோபர் 2025. க்ளோஸ் ஆகுது, அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுது போனுச்சுன்னா 24ஆம் தேதி நவம்பர், 24 நவம்பரோட இன்னும் இந்த அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுது. அப்போ இது இப்போ வரைக்கும் இந்த அப்ளிகேஷன் ஆனது ஓப்பனில் இருக்கு. நீங்கள் விரும்பினா இப்போயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி உங்களுடைய நண்பர்கள் யாராவது இதுக்கு போடுறதுக்கு இப்போ விரும்புகிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த செய்தி ஏற்றி வைங்க. இந்த வீடியோவையும் நீங்கள் அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணலாம். இது அந்த எக்ஸாம் தொடர்பான எல்லா விடயங்களையும் இதில் நான் கவர் பண்ணிக்கேன். அப்போ நீங்கள் இதில் இந்த எக்ஸாம்ஸில் நீங்கள் எப்படி படிக்கணும், இல்லாட்டி இதில் டெய்லி ஸ்டடி பிளான் எப்படி இருக்கணும், இதில் என்னென்ன படிக்கணும், பாஸ்ட் பேப்பர் கொஷின்ஸ் நாம் எடுத்து பார்க்கலாம். அடுத்தது ஷார்ட் நோட்ஸ் எப்படி செய்கிறது, இன்டர்வியூ கைட் எப்படி செய்கிறது, இன்டர்வியூக்கான விடயங்கள் என்னென்ன வரும், இல்லாட்டி அதை எப்படி நாம் ஓவர் கம் பண்ணுறது, அது இருக்கிற நான் முன்னே குறிப்பிட்ட அந்த 5 ஸ்கில்லையும் இந்த ஆட்டிடியூட் சம்மந்தமான கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எல்லாமே எப்படி இருக்கணும், லீடர்ஷிப் ஸ்கில் சம்மந்தமான விடயங்களில் நாம் எப்படி ஃபேஸ் பண்ணலாம்ங்கிற விஷயம் எல்லாத்தையும் நாம் அடுத்த ஒரு மாதத்துக்குள்ள எனக்கு முடியுமான வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவாகவோ ஒரு ஷார்ட்ஸாகவோ உங்களுக்கு போடுறதுக்கு விரும்புகிறேன். அதை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இந்த விஷயத்தை சொல்லி வைங்கோ. இப்படியான ஒரு எக்ஸாம் ஒன்று நடக்க போகுது, இதுக்கு விரும்புகிற நண்பர்களையும் போட சொல்லி இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவோம். நாம அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு டாபிக்ஸில், அதாவது இந்த ஜிஎஸ் எக்ஸாம் சம்பந்தமாக அடுத்து நாம் என்ன பார்க்கலாம்ங்கிற விஷயம் சம்பந்தமாக நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் இணைந்திருவோம். இது மேலதிகமாக இது சம்பந்தமாக ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்ன தொடர்பு கொள்ளுங்க. இல்லாட்டி கமெண்ட் செக்ஷனில் தொடர்பான விடயங்களை கேளுங்க. அதுக்கான விடையை இல்லாட்டி அதுக்கான பதிலை நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு தரத்துக்கு காத்திருக்கேன். இது பள்ளிக்கூடம் யூடியூப் சேனல். நன்றி.